மறைக்கப்பட்ட வாளினை அடைய விரும்பும் ஒருவனுக்கு அது கிடைத்ததா இல்லையா என்றறிய கதையினைத் தொடர்ந்து பார்ப்போம். சாய்வான தரையில் சறுக்கிக் கொண்டே போகும் போது சுழலும் கூர்மையான ஆயுதத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற பதட்டத்தில் தனது முழு பலத்தையும் கூட்டி இடது பக்கத்திலுள்ள ஒரு கல்லினை பிடிக்கிறான். அதை பிடித்து இழுத்ததும் அது சுரங்கத்திலிருந்து வெளியே செல்லும் வழியை காண்பித்தது. அந்த வழியாக சென்றபோது ஒரு அடர்ந்த காட்டினை சென்றடைந்தது. ஒன்றும் புரியாமல் கவனமாக பார்த்து கொண்டே சென்றான். அப்படி செல்லும் போது ஓரிடத்தில் கால் வைத்ததும் அங்கிருந்த கல் உள்ளே சென்றது. அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு அம்பு அவனை நோக்கி வந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவன் குனிந்து கொண்டதும் அது பின்னால் இருந்த மரத்தில் போய் குத்தியது. உயிர் தப்பிய பயம் விலகாமல் மேலும் முன்னேறி சென்றான். ஓரிடத்தில் கால் வைத்ததும் அடியிலிருந்து வட்ட வடிவிலான கல் மேலே எழுந்தது. என்னவென்று திகைப்புடன் பார்த்து கொண்டிருக்கும் போது சுற்றிலும் நெருப்பு அவனை சூழ்ந்து கொண்டது. பக்கத்திலுள்ள ஒரு மரத்தின் விழுதை பிடித்து தப்பிக்கிறான். அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் ஒவ்வொரு அடியையும் கவனமாக வைத்தான். அப்படியிருந்தும் ஓரிடத்தில் காலடிப்பட்டவுடன் சுற்றிலும் ஒளிர்ந்து தரையிலிருந்த பெரிய கற்கள் எல்லாம் அவனை சூழ்ந்து கொண்டது. கதையினை தொடர்ந்து கேட்க Subscribe செய்யுங்கள்.